நான் பார்த்த மகான்கள் கோடி சுவாமிகள், மாயம்மா, அவங்க எல்லாரையுமே பார்க்குறதுக்கு நூற்றுக்கணக்கான பேர் வந்து காத்து கிடப்பாங்க. ஆனால் அவங்க யாரையுமே பார்க்க மாட்டாங்க.
இல்ல, நிறைய மகான்கள் வந்து இருக்காங்க, நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இப்ப நம்ம என்ன உங்க வயசுல இன்னும் நிறைய பேரை நீங்க பார்த்திருப்பீங்க. அதுல குறிப்பிட்ட இவங்க மேல உங்களுக்கு இருக்கிற ஈடுபாடு எதனால?
திருவண்ணாமலை விசிறி சுவாமிகள், கோடி சுவாமிகள், மாயம்மா, கசவனம்பட்டி சாமி, இவங்க எல்லாருமே சமகாலத்து மகான்கள். மகான்களை தரிசிக்கணும் அப்படின்றதுக்காகத்தான்.
மக்களை வசியம் பண்றதுக்காக இவங்க எதுவும் செய்யறது இல்ல அப்படின்ற ஒரு விஷயம் ஆஹ்
சித்துக்கள் பண்ணி ம மனுஷனை வந்து மயக்கிற மாதிரி அவங்க எதுவும் பண்ணலை. போனவங்களுக்கு அவங்க வாழ்க்கையில் பெரிய மாற்றம் வந்திருக்கு.
Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இருக்கிற சிறப்பு விருந்தினர் Bogar Amma அவர்கள். மருத்துவம் ரீதியா நிறைய விஷயங்களை பத்தி அவங்க கிட்ட நம்ம பேசியிருக்கோம். இன்னைக்கு மகான்கள் வழிபாடு பற்றியும் மகான்களோட அவங்களுக்கு இருக்கிற அனுபவங்களை பற்றியும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் அம்மா.
வணக்கம்.
நம்மளோட நிகழ்ச்சியிலமா மகான்களுக்கும் உங்களுக்குமான அனுபவங்களை பத்தி நம்ம நிறைய பேசியிருக்கோம். ஆஹ் வேற யாராவது மகான்களுடைய உங்களுக்கான அனுபவத்தை பத்தி பகிர்ந்துக்கோங்கம்மா.
இன்னொரு மகானை பற்றி சொல்லணும். அவர் வந்து திண்டுக்கல் பக்கத்தில் கசவனம்பட்டி சுவாமிகள்னு சொல்லுவாங்க. அவர் வந்து கசவனம்பட்டியில் தான் பிறந்தது வளர்ந்தது. அவருக்கு உறவுகள்லாம் இருந்தாங்க. ஆனால் அவரும் யாரையுமே அடையாளம் தெரிஞ்ச மாதிரி காட்டிக்க மாட்டார். காட்டிக்க மாட்டார்ல, யாரையுமே அவர் தெரிஞ்சுக்க மாட்டார். யாரு கூட பேசவும் மாட்டார். யாரையும் நேருக்கு நேராக பார்த்து பேசி அப்படி நான் பார்க்கல. நான் போகும்போது உட்காந்துருந்தார், பீடி குடிச்சிட்டு இருந்தார், கால் மேலே கால் போட்டு தான் உட்காந்துருப்பார். அவரும் வந்து உணவோ தண்ணியோ எதுவுமே யாருக்கிட்டேயும் எனக்கு வேணும் அப்படி கே அப்படி கேட்க மாட்டார். இவங்களாக தான் அவருக்கு தண்ணி வேணும், உணவு வேணும்னு சொல்லி கூட இருக்கிறவங்க தான் அவருக்கு பண்ணுவாங்களே தவிர அவர் எதுவுமே கேட்க மாட்டார். பீடி மட்டும் வாங்கி பக்கத்தில் வச்சுருவாங்க, எடுத்து அவர் குடிச்சிக்கிட்டே இருப்பார். அது மட்டும் அவருக்கு ரொம்ப பிடிக்கும் போல். அவரும் அதே மாதிரி தான். அவரை போய் பார்த்துட்டு வந்தாலே நம்மளோட கஷ்டமெல்லாம் தீருது அப்படின்னு நிறைய பேர் வந்து உணர்ந்திருக்காங்க. அப்படி உணர்ந்தவங்க சொல்லி சொல்லி தான் நிறைய பேர் அவரை போய் பார்த்துட்டு அவரை பார்க்குறதுக்கு அவ்வளோ பேர் காற்று கிடப்பாங்க. ஒவ்வொருத்தரையும் நான் பார்த்த மகான்கள், கோடி சுவாமிகள், மாயம்மா, அவங்க எல்லாரையுமே பார்க்குறதுக்கு நூற்றுக்கணக்கான பேர் வந்து காற்று கிடப்பாங்க. ஆனால் அவங்க யாரையுமே பார்க்க மாட்டாங்க.
யார் வேண்டியவங்க அந்த வேண்டாதவங்க அந்த இது எதுவுமே இருக்காது. எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா, அவங்க யாருமே வந்து அதிசயம் பண்ணதில்லை. சித்துக்கள் மாதிரி ஜனங்க போனவங்களோட கோரிக்கையை வந்து அவங்க நிறைவேற்றி கொடுத்துருக்காங்க. வேறு சித்துக்கள் அது மாதிரி எதுவும் பண்ண மாதிரி எனக்கு தெரியல. அதனால தான் எனக்கு வந்து ரொம்ப அவங்கள பிடிச்சது. அதிசயம் பண்ணால் அதை தாண்டி மக்கள் போக மாட்டாங்க, அதுலேயே நின்றுவாங்க. அதனால் அதை தாண்டி போனால் தான் ஞானம். அந்த விஷயத்தை மறந்துடுவாங்கன்றதுக்காகவே இவங்கெல்லாம் அந்த மாதிரி வெளிப்படையான சித்துக்கள் பண்ணலைன்னு நான் நினைக்கிறேன்.
இப்பமா இவங்களுக்கு வந்து ஒரு சிறு வயது வந்து எல்லாருக்கும் தெரியப்பட்ட ஒரு விஷயமா இருந்ததுன்னு சொன்னீங்க. அவர் பிறந்தது, அவருக்கு உறவினர்கள்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனிதனா நார்மலா இருந்துட்டு இருந்தவங்க எந்த தருணத்துல அவர் வந்து மகானா மாறினாங்கன்ற விஷயம் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
அது க இளம் பிராயத்திலே அப்படி ஆயிட்டாருன்னு சொல்கிறாங்க. முதல்ல வேலையெல்லாம் பண்ணுவாராம் சின்ன வயசில், தோட்டத்தில் அதெல்லாம் வேலையெல்லாம் பண்ணியிருக்காரு. அப்புறம் இளம் பிராயத்திலே அப்படி ஆயிட்டாருன்னு சொல்கிறாங்க.
அவர் யாரையாவது வந்து ஒரு முன்னோடியா வச்சிருந்தாங்க இல்ல யாரையாவது வழிபட்டாங்க அப்படி?
இல்லை, இவங்க மூணு பேருமே யாரையாவது யாரு யாவது பார்த்து அப்படி வந்தாங்களா, எந்த வழியில் வந்தாங்கன்னு யாருக்குமே தெரியாது. அவங்கள மட்டும்தான் தெரியும். அவங்களோட சிறு வயசு சின்ன வயசில் நடந்ததெல்லாம் யாருக்குமே தெரியாது. அவங்க எந்த வழியில் வந்து இப்படி ஆனாங்க அப்படின்றதெல்லாம் யாருக்குமே தெரியாது.
இல்ல அவரு வந்து அந்த ஊர்ல தானே பிறந்து வளர்ந்துருக்காங்க. அப்ப அந்த ஊர்க்காரவங்களுக்கு அவரை தெரியும் இல்லையா? அப்படி கே
இல்லை, அந்த ஊர்க்காரங்களே வந்து அவர் வந்து மகான்றதை முதல்ல புரிஞ்சுக்கல. அதுக்கப்புறம் புரிய ஆரம்பித்து வெளியிலிருந்து நிறைய மக்கள் வந்து போகிறத பார்த்துட்டு தான் அந்த ஊர் ஜனமே அவங்கள கவனிச்சிருக்காங்க. அந்த ஊருக்கே தெரியும் அவர் மகான்னு தெரியும்.
அவங்கள நீங்க சந்திச்ச தருணம் எப்படி இருந்ததுமா? உங்ககிட்ட ஏதாவது ஒரு விஷயம் வந்து அவங்க தெரியப்படுத்துனாங்களா?
அப்படி இல்லை, நாங்கள் வந்து மகான்களை பார்க்கணும் அப்படின்றதுல தான் போய் அவரை பார்த்தது. எல்லாரும் உட்காந்துருந்தாங்க, நாங்களும் உட்காந்துருந்தோம். ஆனால் அவர்கிட்ட எதை நினச்சி போனாலும் அது நடக்குது, நடந்திருக்கு அப்படின்னு நான் நிறையா கேள்விப்பட்டிருக்கேன். நான் கோரிக்கையெல்லாம் எதுவும் இல்லை, அவரை பார்க்கணும்.
உங்களோட லைஃப்லயுமே ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட்டதுங்களா? பார்த்துட்டு
நம்ம வாழ்க்கையில் ம நமக்கு ஏதாவது நடக்குதா அப்படி அந்த மாதிரி எண்ணமும் நான் அப்படி போகலை.
போகல, அவங்கள சந்திச்சுட்டு வரணும் அப்படிங்கிறதா.
அவரை பார்க்கணும், அவங்கள பார்க்கணுன்றது தான் என்னோட நோக்கமாக இருந்துச்சு.
உம் இல்ல நிறைய மகான்கள் வந்து இருக்காங்க, நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இப்ப நம்ம என்ன உங்க வயசுல இன்னும் நிறைய பேரை நீங்க பார்த்திருப்பீங்க. அதுல குறிப்பிட்ட இவங்க மேல உங்களுக்கு இருக்கிற ஈடுபாடு எதனாலங்கம்மா?
அவங்க மேலேன்னு இல்லை, இவங்க எல்லாருமே சமகாலத்தவங்க.
திருவண்ணாமலை விசிறி சுவாமிகள், கோடி சுவாமிகள், மாயம்மா, கசவனம்பட்டி சாமி, இவங்க எல்லாருமே சமகாலத்து மகான்கள். மகான்களை தரிசிக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் நாங்கள் ஒவ்வொருத்தரையாக.
ம், நீங்க சொன்ன மாதிரி இவங்க அந்த பிளாக் மேஜிக்கோ இல்ல வந்து ஏதாவது ஒரு மக்களை வசியம் பண்றதுக்காக இவங்க எதுவும் செய்யறது இல்ல அப்படின்ற ஒரு விஷயம் பண்ணி, ஆஹ்
சித்துக்கள் பண்ணி ம மனுஷனை வந்து மயக்கிற மாதிரி அவங்க எதுவும் பண்ணலை.
இருக்கிற மாதிரியான விஷயங்கள். ஆஹ் ஆஹ்.
போனவங்களுக்கு அவங்க வாழ்க்கையில் பெரிய மாற்றம் வந்திருக்கு. போகிறவங்களுக்கெல்லாம் நல்ல மாற்றம் வந்திருக்கு. அதைத்தான் நான் பெரிய சித்துவான்னு நினைக்கிறேன். சித்துக்கள்னால் அதுதான், மற்றதெல்லாம் மாயை அப்படின்னு தான் நாங்கள் நினைக்கிறோம்.
இப்ப இந்த மகான்கள் வரிசையில இப்ப நீங்க பேசும்போது ஒரு சொன்ன ஒரு அடுத்த நபர் வந்து திருவண்ணாமலை விசிறி சுவாமிகள் சொன்னீங்க. அவங்களோட உங்களுக்கு இருந்த அனுபவங்கள் பத்தி சொல்லுங்கம்மா.
இவங்களையெல்லாம் நான் ஒரு நாள் முழுசு இருந்து பார்த்துருக்கேன். ஆனால் அவரை வந்து போய் ஒரு ரெண்டு நிமிஷம்தான் பார்த்துட்டு அவ்வளோதான் எங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சது. வந்துட்டு அவரை பார்த்தா போதும்ன்ட்டு வணங்கிட்டு வந்துட்டோம். மற்றவங்க சொல்லி தான் கேள்விப்பட்டிருக்கேன். எனக்கு நேரடியாக நான்
ரொம்ப நன்றிம்மா. மக்களுக்கு சில பேர்கள் நிறைய பேருக்கு தெரியும், இவங்க மகான்கள் அப்படின்றது தெரியும். ஆனா அவங்கள பத்தின தனிப்பட்ட விஷயங்களோ இல்ல அவங்களுடைய அருமை பெருமைகளோ நிறைய பேருக்கு தெரியாம இருந்தது. இன்னைக்கு உங்க மூலமா அது அவங்களுக்கு தெரிய வந்தது. ரொம்ப நன்றிம்மா.
இல்லை, வெளி உலகத்துக்கு தெரியாத மகான்கள் சித்தர்கள் நிறையா இருக்காங்க. எல்லாருமே பதினெட்டு சித்தர்கள்னு சொல்கிறாங்க. ஆனால் சித்தர்கள் மகான்கள்லாம் எண்ணிக்கையே இல்லை. அவங்கள பற்றியெல்லாம் தெரியாதனால அவங்க அந்த எண்ணிக்கைக்குள்ளே வரல. சித்தர்கள் இன்னும் நிறைய ஆயிரக்கணக்கான பேர் இருக்காங்க, இருந்திருக்காங்க. நான் பார்த்த மகான்கள் அதுக்கு பின்னாடி அது மாதிரி ஒரு மகான்கள் மகான் யாரையும் நான் வந்து அறிஞ்சதில்லை.
ரொம்ப நன்றிம்மா.
நன்றி.